வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD நியூஸ் 24 செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் பூக்காரர் தெருவில் ஸ்ரீ கங்கையம்மன் திருவிழா இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையில் ஸ்ரீ கங்கையம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், பின்பு அலங்காரம் செய்து முடித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பூக்காரர் தெருவில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், கோயில் நிர்வாகிகள், நாட்டாண்மைதாரர், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ கங்கையம்மன் அருளை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து கங்கையம்மனுடைய திருவுருவ பூ அலங்காரத்தில் பிரம்மாண்டமாக அலங்காரம் செய்யப்பட்டு பூக்காரர் தெருவிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா நடைபெற்று பின்பு ஆங்காங்கே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை நாட்டாண்மைதாரர் முன்னிருந்து சிறப்பான முறையில் இந்த கங்கையம்மன் திருவிழாவை நடத்தி வருகிறார் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக ஸ்ரீ கங்கையம்மன் திருவிழா ஊர்வலத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.